ஊட்டின்னு உதகைன்னு அழைக்கப்படக்கூடிய உதகமண்டலம் பேர் எப்படி வந்துச்சு தெரியுமா? ஒத்தக்கல் மந்து அப்படின்னு சொல்லக்கூடிய தோடா மொழியிலிருந்து இந்த உதகமண்டலம் உருவாகியிருக்கு. ஒத்தக்கல் மந்து அப்படின்னா தமிழ்ல ஒற்றைக்கல் மந்தை. இப்போ உதகமண்டலம் அப்படின்னு சொல்ல சொன்னா பிரிட்டிஷ்லேருந்து வந்தவங்க இங்கிலீஷ் பேசக்கூடியவங்க எப்படி சொல்லுவாங்க? உத்கன்மண்ட் அப்படி ஏதாவது தானே சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த ஒத்தக்கல் மந்து அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு சொல்ல தெரியாம அந்த உச்சரிப்பு தவறாகி உதகமண்டலம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. ஆனா தமிழ்ல எவ்வளவு அழகா உதகமண்டலம் அப்படின்னு சொல்றோம். இங்கிலீஷ்ல அவங்க பேர் வச்சுட்டு போயிருக்காங்க, ஊட்டி அப்படின்னு பேர் வச்சுட்டு போயிருக்காங்க. இது வந்து நீலகிரி மாவட்டத்துடைய தலைநகரமாகும். தமிழகத்தின் நீலகிரி மலையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நகராட்சி எதுன்னா அது ஊட்டி தான். இந்த உதகமண்டலம் வந்து முன்னாடி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு பகுதியாக இருந்திருக்கு. 12ஆம் நூற்றாண்டில் நீலகிரி மலை போசாளர்களுடைய ஆட்சியில் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா திப்பு சுல்தான் மைசூர் அரசு பகுதியான உதகமண்டலம் 18ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயரின் கைக்கு மாறியிருக்கு. அப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக இருந்த ஜான் சல்லிவன் அப்படிங்கிறவர் இந்த பகுதியின் குளுமையான தட்பவெட்ப நிலையை விரும்பி இங்கிருந்த தோடர், இரும்பா, படுகர் முதலிய பழங்குடியினரிடம் இருந்து நிலங்களை வாங்கியிருக்காரு.